வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி. இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்கள் உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை தேர்ந்தெடுத்து பாருங்க. தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி. உங்களுக்கு என்ன அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவான வாசிப்பு ஞாபகத்தில் இருக்கட்டும். சரிங்க, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு இங்கே என்ன நல்ல செய்தி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. முதல் செய்தியே உங்களுக்கு லவர்ஸ் வந்திருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல செய்தி பிரபஞ்சம் கொடுத்துருக்குறாங்க இந்த நல்ல நாள். லவ்வர்ஸ் அப்படிங்கிறது அனைத்தும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்குன்னு இல்லை, இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய முதல் செய்தியே எல்லாம் நல்லபடியாக நடக்கும், எல்லாமே நல்லபடியாக கைகூடி வரும். என்ன கவலை, என்ன சங்கடம், தைரியமாக இரு. செய்ய வேண்டிய வேலையை எதுவாக இருந்தாலும் நேர்மறையாக தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கு இது சேருமா, உனக்கு இது சேராதான்னு கேள்விகள் இருந்தால் எல்லாமே கைகூடி வரும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம்தான் இவங்க சொல்றாங்க. இரண்டாவது செய்தியும் த டெம்பரன்ஸ், அதே தான். டெம்பரன்ஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ரொம்ப சமமாக இருக்கிறது, சமப்படுத்திக்கிறது, சமாளிக்கிறது, விட்டு கொடுத்து போகிறது, செவி கொடுத்து கேட்கும் பொழுது பொறுமையாக கேட்கறது, அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. சேத்துல ஒரு காலு ஆத்துல ஒரு காலுன்னு வைக்காம இரண்டையும் சமப்படுத்திக்கிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்க வாழ்க்கையாகவே இருக்கட்டுமே, அதையே நீங்க சமப்படுத்திக்கிறது. நல்லதும் இருக்கு வாழ்க்கையில, சங்கடம் உங்களை இருக்கு இல்லையா? இவர்கள் இருவருமே சமப்படுத்திக்க அப்படிங்கிறது தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். அது மட்டும் இல்லாம டெம்பரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு டிவைன் நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து வரும் நல்ல செய்தி அப்படிங்கும் பொழுதும் கை கூடுது. முதல் செய்தி சேருமா சேராதான்னு ஒரு பயம், தயக்கம், சந்தேகங்கள் இருந்ததுன்னா கைகூடி வரும். ஆஹ் அதே சமயத்துல டெம்பரன்ஸ் அப்படிங்கிறது டிவைன் அப்படிங்கும் பொழுதும் அதே தான், அவர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கு. டிவைன் அந்த தெய்வதைகளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இங்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். அந்த முதல் செய்தியை நம்ம எடுக்கிறோம். இவர்கள் நமக்கு ஏதேனும் அறிவுரை, ஆலோசனை, ஏதேனும் எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். பார்க்கலாம் என்ன அந்த செய்தி சொல்லியிருக்கிறாங்க. த்ரீ ஆஃப் கப்ஸ். நீங்க எதுவும் இப்பொழுது ரொம்ப கொண்டாட போறீங்க, சந்தோஷமாக கொண்டாடுறது, அனைவரும் ஒன்றா கூடுறது, ஒரு குதூகலமாக இருக்கிறது, ஒரு சின்ன பார்ட்டி, ஒரு சின்ன செலப்ரேஷன், கொண்டாட்டம். அதுதான் அனைவரும் ஒன்றாக கூடி ஒருத்தர் ஒருத்தர் மீது மரியாதை அன்பு செலுத்துறதும், ஒருத்தர் ஒருத்தர் மீது பாராட்டு தெரிவிக்கிறதும், ஆசீர்வாதம் கொடுக்கறதும், ஆஹ் நீங்க இதை சாப்பிடுங்க, நீங்க இதை இந்த மாதிரி சாப்பிடுங்க, வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிட, ஆஹ் அந்த மாதிரியான ஒரு நல்ல நேரம், நல்ல காலம் அப்படிங்கிறத சொல்றாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு வந்து மட்டும்தான் இந்த செய்தி. உங்ககிட்ட கொஞ்ச நாளா கொஞ்ச நாளா இப்போ கொஞ்ச நாளா ஒரு மூணு நாலு மாசம், ஒரு ஆறு மாசம், இல்லை ஒரு கொஞ்சம் வாரங்களாக, கொஞ்சம் நாட்களாக உங்ககிட்ட கொஞ்சம் பேசாம இருந்தாங்க, யாரோ ஒருத்தவங்க பேசல, பேசாம இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு கான்டாக்ட் வந்து லாஸ் ஆயிருச்சு அப்படின்னா இது எல்லாருக்கும் இல்ல, குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான். திடீர்னு நீங்க அவங்கள சந்திக்கிறதும், அவர்கள் உங்களை வந்து வீட்டுக்கு கூப்பிடுறதும், அல்லது நீங்க அவர்களை வீட்டுக்கு கூப்பிடுறதும், ரெண்டு பேரும் அன்பு பரிமாற்றம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. ஸோ மொத்தத்துல ஆரம்பிக்கும் பொழுதே லவர்ஸ் கைகூடும், அனைத்தும் இங்க வந்து நல்லிணக்கம் தெரியுது. இரண்டு செய்திகள் நல்லிணக்கம், டிவைனுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. எதையுமே சமாளி, விட்டு கொடுத்து போ, அவசரப்படாத, சமாளிக்கக்கூடிய தன்மை உனக்கு இருக்கு. சமாதானமாகவும் போகணும், எதுலேயுமே அவசரப்படாத. தெய்வீகத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. குரூப் ஒன் வாழ்த்துக்கள். கடைசியாக நல்ல நாள், பிரபஞ்சத்தில் இருந்து நல்ல செய்தி, ஆரக்கிள் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி. இவர்களுக்கு ஆரக்கிள் கொடுக்கும் நல்ல செய்தி என்ன, ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கீ அதேதான், ஏதோ ஒரு விஷயம் அமையாது, கிடைக்காது அப்படிங்கிற விஷயம் வந்து இப்ப நமக்கு சாவி கையில கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கான கதவு எதுவோ இப்ப நம்மளே பூட்டு போட்டு நம்மளே திறந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு செய்தி தான். அப்ப நீங்க வந்து ரொம்ப நாளா வளரணும், நான் முன்னேறணும் அப்படின்னு நீங்க ரொம்ப நினைச்சுக்கிட்டு ரொம்ப தயங்கி இருந்திருப்பீங்க. ஒரு சில பேர் பண்ணலாமா பண்ண வேண்டாமான்னு இந்த டெம்பரன்ஸ் மாதிரி சேத்துல ஒரு காலம் ஆத்துல ஒரு காலுன்னு இருந்திருப்பீங்க. அப்ப ஏதோ ஒரு கதவு உங்களுக்கு திறக்க இருக்கு அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. எடுத்தோடனே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் சேர போகுது அப்படிங்கிறதுக்கும் இந்த சாவி அப்படிங்கிறதுக்கும் அதே தான். அப்ப ஏதோ ஒரு திறக்காத கதவு திறக்க இருக்கு அப்படிங்கிறது, நமக்கான கதவு எதுவோ அந்த கரெக்டான கதவை போய் நம்ம சாவியை போட்டு திறந்தோம்னா நமக்கான கதவு திறக்க போகுது. பிரபஞ்சம் நல்ல ஒரு செய்தி கொடுத்திருக்கிறாங்க. கடைசியாக பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு நல்ல நாள், பிரபஞ்சம் தரும் நல்ல செய்தி. பிரபஞ்சம் தரும் நல்ல செய்தி என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு பார்க்கலாம் இங்க என்ன செய்தி. லிசன் டீப்லி, அதே தாங்க இப்ப நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, லிசன் டீப்லி அப்படிங்கிறதுக்கும் இந்த டெம்பரன்ஸ் கொஞ்சம் விட்டு கொடுத்து போ, செவி கொடுத்து கேளு, அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத பொறுமையாக செவி கொடுத்து கேளு, எதுலையுமே அவசரப்பட்டுறாத, எல்லாமே இப்ப கை கூட போகுது. ஒரு சில பேருக்கு ஏதேனும் உங்களோட சேராத சேராம இருந்தவங்க, இப்ப கொஞ்ச நாளா சேராம இருந்தவங்க இருந்தவங்க நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு முறைச்சிக்கிட்டு இருந்தவங்க, திரும்பிட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி, அல்லது ஒரு கான்டாக்ட் லாஸ் ஆயிருச்சு கொஞ்சம் காலமா நான் இவங்க கிட்ட கொஞ்சம் மாதங்களாக கொஞ்சம் அதுதான் கொஞ்சம் மாதங்களாக இவங்க கிட்ட வந்து ஒரு கான்டாக்ட் லாஸ் ஆயிருச்சு, அவர்களை நீங்க சந்திக்க இருக்கிறீங்க. அவங்க உங்ககிட்ட வந்து மனமிட்டு பேசுறது, இருவருமே அன்பு பரிமாற்றம், இருவருமே வந்து செவி கொடுத்து கேட்கறது. ஸோ லிசன் டீப்லியும் இன்னொரு செய்தியும் சொல்றாங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு லிசன் டீப்லின்னு சொல்லும் பொழுது ஆஹ் உங்களுடைய பிரார்த்தனைகளை பிரபஞ்சத்தின் கீழே நீங்க வைங்க, பிரார்த்தனைகளை வைங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் படி சில விஷயங்கள் உங்களுக்கு நன்றாகவே அமைய இருக்கு. குரூப் ஒன் வாழ்த்துக்கள். நல்ல நாள். பிரபஞ்சத்தின் நல்ல செய்தி உங்களுக்கு அமோகமாகவே அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம். இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நல்ல நாள். பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி. என்ன அந்த நல்ல செய்தி பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாபகத்துல இருக்கட்டும், இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் டூ குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி. குரூப் டூ குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி. என்ன அந்த நல்ல செய்தி பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Group two, hmm eight of wands. Eight of wands அப்படிங்கும் பொழுது நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இருந்தாலும் முக்கியமான ரெண்டு விஷயங்கள் தான் இங்க நம்ம பார்க்க போறோம். அதன் பிறகு இவர்களை ஒப்பிட்டு நம்ம சொல்லலாம். எயிட் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது பிரபஞ்சம் இங்க என்ன சொல்றாங்க, அந்த நல்ல செய்தினா ஒரு சில பேர் ஏதோ பயணிக்க போறீங்க, பயணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. விசாவாக இருக்கலாம், பயணம்காக இருக்கலாம். அதே சமயத்துல ஒரு சில பேர் இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாட்கள், இன்னும் கொஞ்சம் வாரங்கள் அல்லது அடுத்த மாசம் ஏதோ ஒரு பயணம். அந்த பயணம் வந்து ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல விஷயம், மனசுக்கு சந்தோஷம், அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக நீங்க பயணம் பண்றீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு வேறு ஒரு ஊர்ல இருந்து ஒரு செய்தி ஒண்ணு வர இருக்கு. நல்ல ஒரு செய்தி உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதாவது அது சும்மா வராது இல்லையா? நீங்க ஏதாவது முயற்சிகள் போட்டிருந்தீங்கன்னா, ஆமாங்க நான் அந்த மாதிரி வேலைக்கு எழுதி போட்டிருந்தேன், நான் ஒரு விசாக்கு எழுதி போட்டிருந்தேன், நான் வந்து இந்த நபரை தொடர்பு கொண்டேன், ஆஹ் அவங்களுக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தேன், அவர்கள் எனக்கு தொடர்பு கொள்வார்களா, இந்த மாதிரியான கேள்விகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களை நோக்கி நல்ல செய்தி ஒண்ணு வருது. பயணங்களும் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வருது. இது எல்லாமே ஒரு நல்ல செய்தியாகவே இருக்கு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது அப்படிங்கிறத சொல்றாங்க பிரபஞ்சம். இரண்டாவது செய்தி the king of wands. எவ்வளவு அழகாக இருக்கிறாங்க பாக்குறதுக்கு, சிவப்பா. சரி, கிங் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதே தான், ஏதோ ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பிக்க போறீங்க. குறிப்பிட்டவங்க ஒண்ணு இருக்கிற ஊர்ல ஒண்ணு ஆரம்பிப்பீங்க, வேறு ஊர்ல போய் ஆரம்பிக்கிறீங்க. ஒரு சில பேர் கடல் தாண்டி போய் ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க. அது ஒரு புதிய உத்தியோகமாக இருக்கட்டும், புதிய தொழிலாக இருக்கட்டும்.
இது எல்லாம் ஒரு செய்தி. குறிப்பிட்டவர்கள் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒன்று செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், நான் ஏற்கனவே நிரந்தரமான ஒரு உத்தியோகத்தில் இருக்கேன், ஆனால் சின்னதாக ஒரு சைடு ஹசல், ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், அது எனக்கு நடக்குமா, எனக்கு கை கூடுமா, அது நான் எனக்கு பயமாக இருக்குது, ஆனால் எனக்கு நிறைய கலை, எனக்கு நல்ல எப்படி சொல்கிறது திறமை இருக்குது, நல்ல கலை திறன் இருக்குது, உருவாக்கக்கூடிய திறமைகள் இருக்குது. இது எப்படி சொல்கிறதுனா I'm a very innovative person அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் இருந்ததுன்னா நல்ல நேரம் தான், நல்ல ரெண்டுமே வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது மனசுக்கு நீங்கள் என்ன நினைச்சீங்களோ இது ஒரு நல்ல நேரம், இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அந்த சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினச்சது, அது ஒரு சின்னதாக ஒரு சேனல் ஒன்று ஆரம்பித்து திறமைகளை வெளிப்படுத்துறது, இதுதான் நல்ல நேரம், உன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்து அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்க, இருந்தாலும் நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போகிறோம். நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி. குரூப் டூ இவர்களுக்கு த மெஜிஷியன், கடவுளே அதே தாங்க இப்போதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? நீங்க ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சில பேர் கடல் தாண்டி போய் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சின்னதா ஒரு சேனல் ஆரம்பிச்சு திறமைகளை வெளிப்படுத்துறீங்க. என்ன இருந்தாலும் சரி, இது ஒரு நல்ல நேரம். மெஜிஷியன் அப்படிங்கிறது நினைச்சதை நிறைவேற்றுவீங்க, நினைச்சதை நிறைவேற்றுவதற்கான நல்ல நேரம். மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது மறைமுகமான ஒரு செய்தி சொல்லப்படுது. நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு, அதான் சொன்னேன்ல, இந்த வான்ஸ் அப்படிங்கும் பொழுது நீங்க மனசுல நினைச்ச ஒரு ஆசை நிறைவேறும், நிறைவேற போகுது, ஒரு சில பேர் நிறைவேற்றி காட்டுவீங்க அப்படிங்கிறது தான் த மெஜிஷியன். அதே சமயத்துல எதை செஞ்சாலும் கொஞ்சம் புத்தியை பயன்படுத்தி செய் அப்படிங்கிறது ஒரு மறைமுகமான ஒரு எச்சரிக்கையான செய்தி. அவசரப்பட்டுறாத, எல்லாம் எனக்கு தெரியும்னு போய் அவசரப்பட்டு செஞ்சிடாம கொஞ்சம் புத்தியை பயன்படுத்தி செயல்படு, அவசரப்படாத, பொறுமையாக போ. என்ன மெஜிஷியன் அப்படிங்கிறது அதே தான், முடியாததுன்னு எதுவுமே இல்லை, இதுதான் நல்ல நேரம், உன்னால முடியும் அப்படிங்கிற நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு செய்தி. அதே சமயத்துல சின்னதா சைடு ஹாசல், சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க போறீங்க, ஒரு சின்ன சேனல் ஒன்று திறக்க போறீங்க, திறமைகளை வெளிப்படுத்த போறீங்கன்னா ஆரோக்கியமான ஒரு வாசிப்பு, ஆசீர்வாதமான ஒரு வாசிப்பு குரூப் டூ பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. முதல் செய்தியே நல்ல செய்தி உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க இல்லையா? Eight of wands is a great communication, good communication. நல்ல செய்தி ஒன்று வருது அப்படின்னு சொல்லும் பொழுதும் இதுவே நல்ல ஒரு செய்தி பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் டூ. சரிங்க, கடைசியாக குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள், நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி, ஆரக்கிள் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? நல்ல மன்னிக்கணும், நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி குரூப் டூ இவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம்? மணி அதேதான்.
ஏதோ நீங்க இந்த மாதிரி முயற்சிகள் போடும் பொழுது லாபத்தை பார்ப்பீங்க. ஒரு சில பேர் வந்து புதிய வேலைக்கு போறீங்க, புதிய தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறீங்க, கடல் தாண்டி போறீங்க, நல்ல செய்தி வருது. அதே தான் நல்ல ஒரு வருமானம், நல்ல லாபம், நல்ல போனஸ், சம்பள உயர்வு, அந்த மாதிரியான ஒரு செய்தி இங்க சொல்றாங்க. ஏதேனும் குறிப்பிட்டவர்களுக்கு லாட்ரி எடுக்கக்கூடிய பழக்கம், லாட்ரி எடுக்கக்கூடிய பழக்கம் இருந்தது அப்படின்னா எல்லாருக்கும் இல்லை, என குறிப்பிட்டவங்களுக்கு தான். அவர்களுக்கு ஏதேனும் லாட்ரி உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியாக, உங்கள் அதே தான் நல்ல ஒரு செய்தி, நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு இங்கே வர இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரொம்ப பெருசாக கிடைக்காட்டினாலும் ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான் ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு ஆசை, அப்பாடா ஏதோ ஒரு சின்ன ஆசை நிறைவேறுது, ஆ அந்த மாதிரி தான் ஸோ மிகுதியாக இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சரிங்க, பிரபஞ்சமும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நல்ல நாள், பிரபஞ்சத்திலிருந்து நல்ல செய்தி, பிரபஞ்சம் தரும் ஆசீர்வாதம் என்ன? குரூப் இரண்டுக்கு பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம் என்ன? பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம் என்ன? ம் அவங்களே வராங்க. சரி, பார்க்கலாம் என்ன அந்த செய்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆசீர்வாதம், கரேஜ் அண்ட் பிரேவரி, தைரியமாக இருங்க, பயப்பட தேவையில்ல. தைரியம் அப்படிங்கிறது இவங்க வந்து ரெண்டு விஷயம் சொல்றாங்க. நீங்க ரொம்ப தைரியமானவங்க அப்படிங்கிற, எதுக்கும் பயப்பட மாட்டீங்க அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது, எதுக்கு பயப்படுற, தைரியமா இரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்க சொல்றாங்க. ஸோ எதையுமே தைரியமா எடுத்து செயல்படு, உன்னால முடியும், எதையுமே உருவாக்க முடியும். அதே மாதிரி உங்களை நோக்கி நல்ல ஒரு ஆசீர்வாதம், நல்ல செய்தி வருது. கடல் தாண்டி போறீங்க, அங்க போய் எனக்கு நல்ல, ஐயோ அங்க போய் நான் இந்த மாதிரி செய்ய போறேனே, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஒன்று அமைய போகுதே, உத்தியோகம் எனக்கு கிடைக்குமாங்கிற பயம் இருக்கா? தைரியமாக இரு, தைரியமாக வலது காலை எடுத்து வை, வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. குரூப் டூ, அதுதான் பிரபஞ்சமும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. கரேஜ் அண்ட் பிரேவரி, நீங்க ரொம்ப தைரியமானவர்கள், வெற்றி நடை போடுவீர்கள். வாழ்த்துக்கள் குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.